ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாங்க. பாத்திரம் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, 2 ஏலக்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிட்டு கூடவே புதினா சேர்த்து அதையும் வதக்கி விட்டுடலாங்க. வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் வதக்கிக்கலாங்க. கூடவே கரம் மசாலா, சீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கூடவே முந்திரி, பொட்டுக்கடலை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். எடுத்துன்னு வந்திருக்கிறத இந்த சால்னாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். கொதித்து எடுத்தோன்னா சூப்பரான